பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம்.
பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். நாங்கள் பழனி போகிறோம்.
பழனி போகிற பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம்.
பஸ்ஸில் போகிறோம். அங்கே போய் வரும்போது உங்களுக்கு ஒரு 1/4 கிலோ வாங்கி சொல்லு,
அவன் வருவார் கைக்குள்ளே வாங்கி
உங்களுக்கு ஆளுக்கு 1/4 கிலோ உங்களுக்கு பார்சல் பண்ணிடுறோம்.
உங்கள் ஆளுக்கு காசுலாம் பண்ணிடும்.
வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா
வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் டச் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணிக்கோங்க.
இப்போ நாங்கள் பஸ்ஸில் உட்காந்துருக்கோம்.
பஸ்ஸில் உட்காந்துருக்கோம்.
நாங்கள் அங்கே போயிட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறோம்.
அவங்க போய் டிவியில் டைப் பண்ணுறாங்க.
முருகனுக்கு, கந்தனுக்கு, வேலனுக்கு அரகர அரகர அரோகர அரோகர அரோகர.
அதான் அதான் அதான்.
பார்த்திங்கன்னா ஒரு வழியாக பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ் ஏறி உட்காந்துட்டோம். என்னோடய தம்பி தான் பார்த்திங்கன்னா பாத யாத்திரை போயிருக்கான். அவன் பார்த்திங்கன்னா நேற்று நைட்டே பார்த்திங்கன்னா சண்முக நதிக்கு அவன் போயிட்டான். நாங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரமாக கிளம்புற மாதிரி இருந்துச்சு, லேட் ஆயிடுச்சு. வீட்லேயே பார்த்திங்கன்னா ஒரு 8 மணிக்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். எனக்கு பார்த்திங்கன்னா பஸ்ஸில் போனாலே ஒத்து வராது. பஸ்ஸில் எப்போ போனாலும் பார்த்திங்கன்னா வாமிட் வர மாதிரியே இருக்கும். பஸ்ஸில் போகிறதா அப்படின்னு நினச்சி ஒரு சிந்தனையிலேயே எப்பட்றா போகிறது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். கிராஸ் பண்ணி வரக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. பஸ்ஸு பார்த்திங்கன்னா ஒரு வழியாக உடுமலைப்பேட்டை வந்துச்சு. பஸ் டிரைவர் ஓட்டுறதே சரியில்லை, ரொம்ப வேகமாக போயிட்டுருந்தார். ஆப்போசிட்டில் வர்றவங்க கூடயெல்லாம் பார்த்திங்கன்னா சண்டை கட்டிட்டு சத்தம் போட்டே போயிட்டுருந்தார். நான் பார்த்திங்கன்னா வாமிட் வர மாதிரி இருந்துச்சு, கண்ட்ரோல் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னடா பண்ணுறது, சரி உடுமலை வந்துச்சுன்னு கொஞ்சம் தூரம் தானே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வண்டி கொஞ்சம் உருட்டுற மாதிரியே போயிட்டுருந்தார் பஸ் டிரைவரும். இதில் வேறு பஸ் டிரைவரும் கண்டக்டர் வேறு சண்டை கட்டிகிட்டே வந்தாங்க. மணி பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 10:30 மணி இருக்கும்.
பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பழனி வந்துட்டோம்.
அந்த டைம் பார்த்திங்கன்னா பழனி பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம்.
நான் பேசுறது கேட்காது.
நாங்கள் இப்போ வாய்ஸ் கொடுத்தா வாய்ஸ் பார்த்தீங்கன்னா கிளியராக இல்லை, கொஞ்சம் நாய்ஸாக இருந்துச்சு அப்படின்ட்டு தான் ஓகே நம்ம வீட்டில் போய் பேக்ரவுண்ட் வாய்ஸ் தரலாம் அப்படின்ட்டு தான் நான் வீட்டில் வந்து இப்போ பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நாங்கள் 8:30 மணிக்கு பஸ் ஏறினோம். பார்த்திங்கன்னா பஸ் பார்த்திங்கன்னா ஒரு 10:30 மணிக்கு வந்து இறக்கி விட்டுருக்கு. ரொம்ப நேரம் வந்த மாதிரி இருந்துச்சு. நமக்கு பஸ்ஸில் வேறு ஒத்து வராதுன்னு முன்னாடியே சொல்லியிருப்பேன். ரொம்ப சிரமமாயிடுச்சு. வந்து இறங்கணும்னு பார்த்தீங்கன்னா வாமிட் வர மாதிரியே ஃபீல் ஆகிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிகிட்டே தான் வந்தேன். முன்னாடி பார்த்திங்கன்னா சிவன் பார்வதி சன்னதி இருந்துச்சு. அங்கே போகலான்னு பார்த்தா சரியான கூட்டமாக இருந்துச்சு. பையன் எடுத்து போகிறதுக்கு சிரமமாயிருச்சு. நம்ம தம்பி அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கான், போய் சாமி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு இருந்தான். சரி வரும்போது பார்த்திங்கன்னா உள்ளே போய் சாமி கும்பிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ளே நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நாய்ஸாக தான் இருந்துச்சு. இந்த வீடியோ எடுக்கும்போது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நாய்ஸாக தான் இருந்துச்சு. பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துருப்பேன், சரி ரெக்கார்ட் ஆகல, அதனால் விட்டுட்டேன். உள்ள கோயிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா இது காவடி ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான் போனோம். நல்லா இருந்துச்சு. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மி தான். நான் கூட பயந்துட்டு இருந்தேன், கூட்டம் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. போய் ஒரு வேளை நல்ல கூட்டத்தில் போய் சிக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டே வந்தேன். அதனால கூட்டம் அந்தளவுக்கு இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை கூட்டம். நீங்கள் போனாலும் இப்போ போனாலும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா கூட்டம் இருக்காது.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் வீதிக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஜிகியாட்ட சவுண்டு, காவடி, பால் காவடி, அரகர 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 அப்படிங்கிற ஒரு கோஷம் இருந்துகிட்டே இருந்துச்சு. பார்க்குறக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்மள அறியாமயே நமக்கு உடம்பு புல்லரிக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா காவடி எடுத்துகிட்டு அவங்க பாட்டில் பாடிட்டே போகிறாங்க. பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அப்படிங்கிற மாதிரி தான் பரவாயில்ல, ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் போக போக நமக்கு கிடச்சிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அவ்வளோத்தையும் பார்த்துட்டு நான், என்னோடய ஒய்ஃபு, என் பையன், எங்கள் அம்மா 3 4 பேர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே போனோம். ஒரு வண்டியில் அப்படியே தேர் மாதிரி செட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க முருகரை. அதை பார்த்தா ஒரு பையனும் கொண்டு வந்தான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முருகர் சிலை இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. என்ன தெரியல, அங்கேருந்து வந்து டக்குன்னு எங்கள் பக்கத்தில் நின்றுச்சு. அதை பார்த்தீங்கன்னா அதை ப்ளே பண்ண முடியல. அதில் பார்த்தீங்கன்னா சவுண்டில் பாட்டு ஓடிட்டு இருந்துச்சா காப்பிரைட் ஸ்ட்ரைக் விழுகும். இத்தனோண்டு தான் போட்டிருந்தேன். அதுக்கே மறுபடி கண்டிப்பாக போடுவானுங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். சரி அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கோயிலெல்லாம் அடிவாரத்துக்கு வந்துட்டோம். அந்த பிள்ளையார்கிட்ட போய் நம்ம அப்படியே சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே முன்னாடி போக ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பிள்ளையார்கிட்ட சாமி கும்பிட்டு அப்படியே கிரிவலம் சுற்றலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போனோம். ஃபஸ்ட்டு கிரிவலம் சுற்றி வந்துட்டு அப்புறம் தம்பிக்கு அவன் வந்து இடும்பன் மலைக்கு போயிட்டு கிரிவலம் சுற்றிட்டு வந்து ஔவையார் மண்டபத்தில் வெயிட் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொன்னான். நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே போய் கிரிவலம் சுற்றிட்டு வந்துடலாம். சுற்றிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போய்க்கலாம். உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு கூட காலையில் எழுந்திரிச்சு சாமியை பார்த்துட்டு நைட் ஒரு நாள் ஆல்ட் ஆகிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். தங்கத்தேர் பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்தோம். நைட் ஆல்ட் ஆகிட்டு காலையில் நேரம் எழுந்துச்சு. க்ரௌடு அதிகமாக இருக்க மாதிரி நான் யூடியூப்லேயும் இன்ஸ்டாவிலையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறையா க்ரௌடு வந்த மாதிரி அப்படின்னு மாதிரி போட்டிருந்தாங்க. நிறையா க்ரௌடு இருக்கிற மாதிரி நான் நிறைய வீடியோ பார்த்தேன். ஓகே, நம்ம சிக்கக்கூடாது அப்படின்னா காலங்காத்தால நேரம் எழுந்திரிச்சு சாமியை பார்த்துட்டு போனால் ஓரளவுக்கு மாட்டாமல் உள்ளே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சி நானும் வந்தேன். இப்போ கொஞ்சம் பாருங்கள், சவுண்டு இல்லாமல் என்னோடய சவுண்டு இல்லாமல் இதை கேளுங்க. பார்க்குறதுக்கு இந்த திடல் பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சு தெரியல, நேரில் பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. அவங்களோட காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்துச்சு. அவங்க காஸ்டியூமில் அப்புறம் அந்த டான்ஸ் ஸ்டெப்பும் நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் ஒன் பை ஒன்னாக வந்துட்டே இருந்துச்சு. நான் நைட் பையெல்லாம் ஃபுல்லாக உட்காந்து பார்த்துட்டே தான் இருந்தேன். நான் வெளியே உட்காந்துட்டு ஒன் பை ஒன்னாக வந்துட்டு காவடி இது வருது, ஆட்டம் ஆடிட்டு வர்றாங்க. அந்த டான்ஸ் ஸ்டெப்பு, அவங்க போட்டிருக்க காஸ்டியூம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி காஸ்டியூம் போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு காஸ்டியூம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதான் இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே காவடி ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க.
அங்கங்கே அப்படி அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து காவடி ஆட்டமாயிட்டு அங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காவடி ஆட்டாங்களா இல்லை குறி சொல்கிறாங்களா கரெக்டாக தெரியல. ஆனால் ரொம்ப நேரம் இங்கே நின்றுட்டு இருந்துச்சு, காவடிங்கெல்லாம் நின்றுச்சு. இருங்க நீங்கள் பாருங்க இதை. இப்போ ஒரு வண்டி கிராஸ் பண்ணி போச்சு இல்லைங்க, அது பார்த்தீங்கன்னா பேட்ரி வெஹிக்கிள். அது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். அதை வாங்கி நம்ம அதாவது இந்த ரயில் கேட்டுக்குங்கிற மேலே இங்கேருந்து கோயிலேருந்து அடிவாரத்துலேருந்து மேலே போகிற ரயில் இருக்குல்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே பைக் ட்ராப் பண்ணுவாங்க, அங்கேயும் ரோப் பைக் ட்ராப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது ஃப்ரீ தான், முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். நீங்கள் போய் அதை செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ஒரு ரைடு போய் பாருங்கள். ஏன்னா எங்கள் கூட வந்த பசங்க, எங்கள் ஊர் பசங்களாம் உள்ளே போனாங்க. நான் போய் கேட்டேன், நான் போகலை. ஒரு அமௌண்ட்டு கட்டணும் போட்டிருக்கும்னு நினச்சா நான் ஃப்ரீன்னு தான் போட்டுருந்துச்சு. அப்புறம் நான் போய் விசாரிச்சு கேட்டேன், அவங்க டீட்டெயில்ஸ் சொன்னாங்க. தயக்கப்படாமல் நீங்கள் போய் கேளுங்க, அதில் போய் ஃப்ரீயாக கிரிவலம் வந்துட்டு வாங்க. வயசானவங்களாக இருந்தால் தயவு செஞ்சு அதில் யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து நமக்காக விட்டது தான், அது ஒரு இது, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓடி ஆடி குதிச்சு ஒரு வழியாக ரெஸ்ட் எடுத்தாச்சு நம்ம மகிழன்பன். இது பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஒரு சாயங்காலம் வரைக்கும் இங்கே நம்ம ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயங்காலத்துக்கு மேலே போய் நம்ம சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தேரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு நைட் இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு போகிற மாதிரி பிளானிங். ஓகே, இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது வரைக்கும் என்னோடய வாய்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி என்ன வாய்ஸ் கொடுக்குற இடத்துல வாய்ஸ் கொடுத்து நான் போடுறேன். என் பையன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரும்போது டல்லாக இருந்தான். மறுபடியும் பஸ்ஸில் வரும்போது சேட்டை பண்ணான். இங்கே வந்து கிரிவலம் சுற்றும் போது பயங்கர சேட்டை. நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எந்த குதி கால் ஓஞ்சி போய் உட்காந்துருக்கான். சரி, எல்லாம் ரெஸ்ட் எடுத்துருக்காங்க. எங்கள் தம்பி இங்கே இருப்பான், அவனை போய் பார்க்கலாம். வர மாதிரி எங்கள் தம்பி பாத யாத்திரை வந்துட்டு நடக்க முடியாமல் நடந்து வர்றான். ஏன்னா விஸ்கி விஸ்கி நடந்து வர்றான். ஏ மகிழ இங்கே வா, அங்கே போகாத, அங்கே போகாத வா. இன்றைக்கி இங்கே தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். நம்ம கூட எங்கள் ஊருக்கு ஆள்கள் வந்தாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியல. அவங்களாம் வந்து சாமி பார்த்துட்டு இன்றைக்கி ஈவினிங்கே கிளம்புற மாதிரி நீ இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நானும் என் பையன் வீட்டில் ஒரு 4 பேர், தம்பியோட சேர்த்து ஒரு 4 பேர் பார்த்தீங்கன்னா கீழே ஔவையார் மண்டபத்தில் உட்காந்துருக்கோம். ஏதோ சாப்பிட்டு வந்தோம். சாப்பாடு ஒன்றும் ரெடி இல்லை. பூரியும் தோசையும் சாப்பிட்டோம். ரொம்பவே மோசம். இப்போயே சாமி பாட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. பார்க்கலாம். போய் என் தம்பி வந்து பேர் கேட்டு இப்போவே போகலான்ட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே போய் வீடியோ எடுக்க முடியாது, செல்லு வந்து அலோடு இல்லை, not allowed அப்படின்ட்டு செல்லெல்லாம் கீழே வச்சுட்டு வாங்க. செல்லு வாங்க தனி இடம் இருக்குது, அங்கே போய் வந்து கொடுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலே போய் வீடியோ எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வேணால் போடுறேன். ஓகேவா?
அப்படி வந்து உட்காண்ட்ருந்தாங்க. தம்பி வந்து கால் வலிக்குன்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட மூவ் போட்டு நீ விடுமான்னு சொல்லிட்டு இருந்தான். ஏதோ பக்கத்தில் ஒரு அக்கான்ட்டு ஸ்ப்ரே இருக்குது, அதை வாங்கி யூஸ் பண்ணி அடிங்க, அந்த மாதிரி வலிக்கிற இடத்துல அடிச்சிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கேட்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு. ஏன்னா பாத யாத்திரை வந்தாலும் கால் வீங்கிடுச்சு. டீ வாங்கணும். டீ பார்த்தீங்கன்னா இந்த குலோப் டம்ளர், சின்ன டம்ளர் இருக்கிறதுலே சிறுசு.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஓடுறா.
அதில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் அரை டம்ளர் 10 ரூபா டீ.
ஒரு வழி பார்த்தீங்கன்னா போய் சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே இது தங்கத்தேர் பார்க்குற மாதிரி ஐடியாவில் இருந்துச்சு. விசாரிச்சுங்கிறது பார்த்தீங்கன்னா தங்கத்தேர் இன்றைக்கி நாளைக்கு 2 நாளைக்கு வராது, நாளான்னைக்கு தான் வருமாம்மா, அப்படின்னா சிரமம் தாங்க அப்படின்ட்டு போய் போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். செல்லு அலோடு இல்லைன்ட்டாங்க, செல்லு இங்கேயே வச்சுட்டு போயிட்டோம். அதனால் வீடியோ எடுக்க முடியல. போய் பார்த்துட்டு வந்துட்டோம். நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா காரைக்குடிக்காரங்கன்னு நினைக்கிறேன். பயங்கரமான காவடி, 650 காவடி பக்கம் போகுது. பால் காவடி, ஆறுமுக காவடி, எல்லாமே ஆறுமுக காவடி. அருமையாக இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் 10 பேர்த்துக்கு ஒரு பிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் அங்கே பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அந்த பாட்டு கேட்கும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அவங்களோட வாய்ஸ் ரொம்ப கணீர் கணீர்னு இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இருங்க அப்படியே என்ன நினச்சி அப்படின்னு சின்ன சின்ன கிளிப்பை ஆட் பண்ணுறேன். பெரிய வீடியோ வருமானு தெரியல, பார்க்கலாம். ஃபுல்லாக போய் சுற்றிட்டு வந்துட்டு எல்லாம் உட்காந்துருக்காங்க டயர்டில். பாத யாத்திரை வந்தவங்க அப்படி தான். அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே போய் சுற்றிட்டு வந்தோம். இந்த வழியாக தான் நாங்கள் நடந்து போனோம். இந்த வழியாக தான் நடந்து போனோம். முன்னாடி என்ட்ரன்ஸில் விடல, இந்த வழியாக தான் நடந்து போனோம். ஃபுல்லாக இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஏதோ ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி மாதிரி ஏதோ நடக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தம்பியும் சொல்லிட்டு இருந்தான். அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உட்காந்துருந்தாங்க. இப்போல்லாம் அரேஞ்ச்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. எல்லாம் ஸ்பீக்கர் செட் பண்ணி ஃபுல்லாக இடத்த வந்து க்ளீனாக வச்சு அப்படிங்கிற மாதிரி நடந்துகிட்ருக்கு. எல்லாம் உட்காந்துருக்காங்க. இப்போ இன்றைக்கி நைட்டு இங்கே ஆல்ட்டா இல்லை எல்லாம் கிளம்புறாங்களான்னு தெரியல. என்கிட்ட கிளம்ப போகிற மாதிரி இருந்தால் பார்க்கலாம். நான் பார்த்தது பார்த்தீங்கன்னா நான் 2 சிலை இருக்குன்னு சொன்னாங்க, எனக்கு தெரியல. நான் பெரிய சிலை மட்டும் தான் பார்த்தேன், முருகர் சிலை. அது பார்த்தீங்கன்னா ராஜா அலங்காரத்தில் இருந்துச்சு. சின்ன சிலை பார்த்தீங்கன்னா நான் பார்க்கல, என் தம்பி பார்த்து சொன்னால், நானும் பார்க்கல, என்னோடய ஒய்ஃபும் பார்க்கல. அது பார்த்தீங்கன்னா ஆண்டி கோலத்தில் இருந்துச்சு அப்படின்னாங்க. நமக்கு முருகனை பார்க்கணும், எந்த கோலத்தில் இருந்தாலும் என்ன அப்படிங்கிற மாதிரி நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். பூனைக்குட்டி, எங்கள் வீட்டு பூனைக்குட்டி. ஸோ ஓகேங்க, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறதுன்னு தெரில. எங்கள் அம்மாக்கிட்டையும் என் தம்பிக்கிட்டையும் என் ஒய்ஃப்கிட்டையும் கேட்டால் தான் தெரியும் அவங்க என்ன ஐடியா பண்ணியிருக்காங்கன்னு. இன்னைக்கு கிளம்பிட்டோம்னா நாளைக்கு ஒர்க்குக்கு, அப்படி நாளைக்கு இங்கே ஸ்டே பண்ணிட்டோம்னா நாளைக்கு தான் கிளம்புவோம். நாளான்னைக்கு தான் ஒர்க்குக்கு போகிற மாதிரி இருக்கும். பார்க்கலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியல.
சரி, ஔவையார் மடத்துலேயே எவ்வளோ நேரம் உட்காந்துருக்குன்னு வெளியே வந்தோம். வெளியே வந்து டீ சாப்பிடலாம்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. எத்தனை பேர் சாப்பிட்ருக்கான்னு பாருங்கள். அங்கேயே வாங்கிட்டு அப்படியே பக்கத்துலேயே உட்காந்துட்டாங்க. எல்லாம் அன்னதானம் வாங்கிட்டு வந்தாங்க. நாங்களும் அன்னதானம் அங்கேயே வாங்கிட்டு என்னென்னு போட்டாங்க பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு, பாயாசம், அப்புறம் பார்த்திங்கன்னா பொரியல், 2 வகையான பொரியல் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு நாங்கள் நேராக வந்து ஏன்னா ஒரு இடத்த பிடிக்கலான்னு ஒரு இடத்துல வந்து ஔவையார் மடத்தில் ஆல்ட் ஆகிட்டோம். ஏன்னா கொஞ்ச நேரம் போச்சுன்னா பார்த்திங்கன்னா இடம் கிடைக்காது. அதனால் பார்த்திங்கன்னா இப்போயே நாங்கள் நல்லா உட்காரதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் செட் பண்ணி நாங்கள் ஆல்ட் ஆகிட்டோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா உட்காந்துருக்காங்க. ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு, அதை நீங்கள் கேளுங்க.
வச்சு அது அப்படி 1000 பேரை சேர்த்து வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு நூல் தான். அதுக்கு பேர் வந்து கற்பு.
அவர் பார்த்தீங்கன்னா முருகரை பற்றி நிறைய விஷயம் பேசிகிட்டு இருந்தார். நிறைய சத்தத்தில் கேட்கல. அவர் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு லைனில் ஸ்டேஜ் மாதிரி போட்டிருந்துச்சு, டேபிள் மாதிரி போட்டிருந்துச்சு. ஒரு 4-5 பேர் உட்காந்து கவனிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் சொல்லிகிட்டு இருந்தார். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க சொந்த கதை சோக்காத பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி டைம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் கேட்குறவங்களுக்கு மட்டும் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார்.
மலையேறும் பக்தர்கள் தயவு கூர்ந்து மொபைல் போன் மலைக்கோவில் திறந்து செல்ல.
மலைக்கோவிலுக்கு மொபைல் போன் எடுத்து செல்ல உயர்நீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மொபைல் போன் மலை மேல கொண்டு செல்ல அனுமதி இல்லைங்க. செல்போன் மலைக்கோவிலுக்கு எடுத்து செல்ல அனுமதி இல்லை. Mobile phone not allowed sir. வழிப்பாதையில் வரும் பக்தர்கள் தயவு கூர்ந்து மொபைல் போன் இருந்துச்சுன்னா தேவஸ்தான லாக்கர்ல கொண்டு வந்துருங்க. செல்போன் அனுமதி கிடையாது மலை மேல எடுத்து செல்ல. மலையேறும் பக்தர்கள் கவனத்திற்கு செல்போன் மலைக்கோவிலுக்கு எடுத்து செல்ல அனுமதி கிடையாது. தயவு கூர்ந்து மறைச்சு வச்சு கொண்டு வர வேண்டாம். மலையேறும் பக்தர்கள் நீங்க மறைச்சு கொண்டாந்தாலும் இங்க செக் பண்ணி வெளியே அனுப்பிடுவாங்க. லேடிஸ் லைன் தனியா, ஜென்ஸ் லைன் தனியா போயிட்டு இருக்காங்க. செக் பண்ணி அனுப்பிட்டு இருக்காங்க. தயவு கூர்ந்து மலையேறும் பக்தர்கள் மொபைல் போன் மலைக்கோவிலுக்கு எடுத்து செல்ல உயர்நீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வர வண்டி தேவஸ்தான லாக்கர் மேடம் மொபைல்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமு அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போகலாம் அப்படின்னு போயிட்டு தம்பிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன டாய்ஸ் எல்லாம் வாங்கலான்னு போனோம். அவன் அடம்பிடிச்சி இந்த சின்ன வைப்பர் குண்டா இருக்குமில்லங்க, அந்த மத்தளம் அடிக்கிறது, அதை கேட்டே இருந்தான். கோயிலுக்கு வந்து உள்ள என்ட்ரன்ஸ் ஹால்லேருந்து உள்ளே போய் உட்காந்துட்டு கேட்டுகிட்டே இருந்தான். அது போய் அவனுக்கு போய் தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்தோம். கோயிலில் என்னதான் பார்த்தீங்கன்னா கோயிலில் அந்த இடத்துல நம்ம இருக்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்குது. இங்கேருந்து பாருங்கள், அந்த முருகான்னு எழுதிருக்குது எவ்வளோ அழகாக இருக்குது. என் செல்லில் கிளாரிட்டி அவ்வளோக்கு இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சி தான் காட்டினேன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து இந்த டைமும் வந்து கிரிவலம் வந்துட்டு காவடியோட மேலே முருகனை பார்க்கறதுக்கு நின்றுட்டுருப்பாங்க லைனில். அப்படிங்கும்போது நம்ம மைண்ட் செட் பார்த்திங்கன்னா அதே இடத்துக்கு நம்மளை கொண்டு போகுது. இப்போது இந்த டீ குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி இருக்குது. தூக்கமே வரல, காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா தம்பி மேலே தோள் வச்சு எடுத்துகிட்டு போனால் நடக்க முடியாதுன்னா அப்போ தூக்கிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளே ஒரு காவடி தூக்கிட்டு மேலே ஏறுற மாதிரி இருந்துச்சு. காலில் ஃபுல்லாக ரத்தம் கட்டிடுச்சு, வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்நேரத்துக்கு தூங்கிட்டு இருந்தாங்க. பாதி பேர் பார்த்தீங்கன்னா அங்கேயும் நடந்துகிட்டு இருந்தாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா காலையில் நேரமாக சாமியை பார்க்கணும்னு சொல்லிட்டு நேரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிட்டு இருந்தாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருச்சுங்க. ஏறக்குறைய எல்லோரும் பாதி பாதி பேர் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா மேலே நட ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த டைமு ஒரு 4:30 4:45க்கு டைம் அந்த மாதிரி 5 மணிக்கு கரெக்டாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. எல்லாம் போயிட்டுருக்காங்க சாமி பார்க்கறக்கு. ஒரு வழி பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மணி பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 மணி அந்த மாதிரி இருக்கும். டீ வந்து எல்லோரும் எந்திரிச்சிட்டாங்க. தம்பியும் எந்திரிச்சிட்டான், அவனும் குளிச்சுட்டு துணியெல்லாம் மாற்றியாச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா பாதி பேர் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. நான் சாமி பார்க்குறவங்க சாமி பார்க்கறதுக்கு போகிறாங்க, வீட்டுக்கு கிளம்புறவங்க வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். எங்கள் கூட வந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க, இன்னும் அவங்க எந்திரிக்கல. அவங்க எந்திரிச்சு அவங்க எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரியல. நான் போய் நமக்கு என்ன பஸ் கிடைக்குதுன்னு தெரியல. அங்கே போய் பஸ் ஸ்டாண்டு போனால் தான் தெரியும். தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு குழம்பு இந்த மாதிரி ஊற்றிட்டு போகிற கப்பு இல்லை அப்படின்ட்டு கப்பு வாங்க வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள் இருந்துச்சு. முருகர் சிலை, விநாயகர் சிலை, வேலு, இரும்பில் செம்பில் அந்த மாதிரி இருந்துச்சு. தம்பி பார்த்தீங்கன்னா எனக்கு விநாயகர் சிலை வேணும், விநாயகர் கரைக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு அடம்பிடிச்சி உட்காந்துட்டான். அதை வேணாண்டா, அது ஆகாது அப்படின்னு சொல்லி அவனை கூட்டு வரக்குள்ள நமக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு.
மணி
அப்படியே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பர்ச்சேசிங்கெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
மணிங்க வா. இப்போ நம்ம கிளம்பிட்டோங்க வீட்டுக்கு.
பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். ஃபுல்லாமே பனி மூட்டத்தில் இருக்குது. பா, இந்த அளவுக்கு இருக்குது பழனிமலை பாதியே. அக்காட்ட கம்மங்கூழ் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே போகலான்ட்டு. இது பாருங்க, இந்த நதியை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெங்காயத்த மாதிரியே தான் இருக்குது, தண்ணியே பார்க்க முடியல.
உண்மையாகவே உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்குள்ளேயும் சரி, கோயில் சுற்றி இருக்கிற இடத்துலையும் சரி, இருக்கிற பாத்ரூமெல்லாம் அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு. நான் பர்சனலாக போய் பார்த்ததை வச்சு நான் சொல்கிறேன், அவ்வளோ சுத்தமாகவும் நீட்டாக இருந்துச்சு. நீங்கள் போகிறப்ப எப்படி இருந்துச்சுன்னு தெரில. இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கும்போது போகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் குடிநீருங்க, எங்கே பார்த்தாலும் தண்ணி, தண்ணிக்கு பஞ்சமே இல்லை பழனியில்.
எப்படி இருந்துச்சு கோயில்? நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
என்ன பிடிச்சி கோயிலில் உனக்கு?
எனக்கு எல்லா கோயிலும் பிடிச்சிருந்துச்சு.
எல்லாமே பிடிச்சிருந்துச்சா? முருகர் பாத்தியா?
பார்த்து
என்ன பண்ணிட்டு இருந்தாரு? சாப்பிட்டாரா?
தாத்தாவும்
ஆ, புரியல.
தாத்தாவும் பார்த்தேன்.
தாத்தாவியா? யாரு? என்ன முருக தாத்தாவியா? இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
வீட்டுக்கு
வீட்டுக்கு போய் ஸ்கூலுக்கு கிளம்பிடலாமா?
வேண்டாம்.
ஏன்?
லீவ்.
யார் சொன்னா?
நிக்கிலி போட்டா நிக்கிலி.
போய் துணி மாத்திட்டு அப்படியே போ.
அவ்வளோதாங்க, பஸ் ஏறி உட்காந்தாச்சு. பஸ்ஸு இன்னும் எடுக்கலை. எத்தனை மணிக்கு எடுப்பாங்கன்னு தெரியல. மணி இப்போது 8:15 அந்த மாதிரி ஆச்சு. பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்ருக்கோம். நீங்கள் என்னத்துக்கு கொண்டு போய் விடுறாங்கன்னு தெரில. நேற்று காலையில் வரும்போது பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு. ஒரு வழியாக கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. 10:30 மணிக்கு கொண்டு வந்து இறக்குனாங்க. அப்படியே உட்காந்துட்டோம் நாங்கள் 3 பேர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ என் வண்டி பார்க் பண்ணியிருக்கு. போய் வண்டியை போய் எடுக்கணும். பக்கத்தாக தான் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தாக தான் வண்டி ஒரு பார்க்கிங் இருக்குது. பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு பார்க்கிங் இருக்குது. அங்கே தான் வண்டி பார்க் பண்ணியிருக்கு. இங்கே தான் வண்டி நிப்பாட்டினேன், எங்கே போச்சுன்னு தெரில. சுற்றி முற்றி தேடினேன், கடைசியில் கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. வண்டியவே காணோம். என்னடா எங்கே போட்ட வண்டி காணோன்னு தேடி தேடி பார்த்தேன். டக்குன்னு பயம் பிடிச்சிச்சு, எங்கடா வண்டியவே காணோம், எங்கே போட்டிருக்காங்கன்னே தெரியல. சுற்றி முற்றி தேடி தேடி பார்த்தேன், வண்டியே கிடைக்கல. பார்த்தா லாஸ்ட்டில் போட்டிருந்தாங்க. அப்புறம் ஐயப்ப பேக்கரி போய் டீ சாப்பிட்டு அப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
அங்கே பழனியில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு பஸ்ஸில் ஏறினோம். பொள்ளாச்சி பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 மணிக்கு கொண்டு வந்து விட்டானுங்க. சாரி, ஒரு 10:30 மணிக்கு கொண்டு வந்து விட்டானுங்க. வீட்டுக்கு வருவோம் பார்த்தீங்கன்னா மணி ஒரு 11:30 ஆயிடுச்சு. வந்து குளிச்சுட்டு
சாமி கும்பிட்டு மாலையை கழட்டிட்டு சாப்பிட்டு அப்புறம் ஒரு 12 மணிக்கு படுத்துட்டேன். 12 1 மணிக்கு என்னமோ படுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் எந்திரிச்சேன். அவ்வளோ டயர்டாக இருக்குது, கண்ணெல்லாம் பார்த்தாலே சவுந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சோ. கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா தூக்கம். எனக்கு சரியாக தூக்கம் முடியல. நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நைட்டில் உட்காந்து முழிச்சிட்டு இருந்திருப்பேன். சரியாக தூக்கம் இல்லை, வந்தால் தூக்கி எந்திரிச்சாச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது. பாத யாத்திரை போனால் அந்த அளவுக்கு இருக்காது, நமக்கு அந்த அளவுக்கு டயர்டாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.